السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال تعالى: توبوا إلى الله توبة نصوحا. صدق الله العلي العظيم. கணியத்திற்குறித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மை இந்த புனிதமிகு நேரத்திலே அவனுடைய இல்லத்திலே அவனை வணங்கி வழிபட்டு அமர்ந்திருக்க செய்து அவன் சொன்ன இன்னும் அவன் தூதுவர் வழிகாட்டிய நல்ல விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்டு அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த ரப்புக்கே அனைத்து புகழும் உரித்தாக. ஆமீன் என்று சொன்னவனாக எனது சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அரபி நூல்கள் எண்ணற்ற உள்ளன. அவைகளில் ஒரு நூலாக இருக்கக்கூடியது ரியாது ஸாலிஹீன், நல்லவர்களின் நந்தவனம் என்று அழைக்கப்படும் நூல். அந்நூல் ஹதரத் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஷரீஃபுகளை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அப்பேற்பட்ட புத்தகத்திலிருந்து ஒரு ஹதீஸ் நாம் எடுத்து இந்த நாளினுடைய விஷயமாக நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை போருக்கு பிரகடனம் செய்கிறார்கள். சஹாபாக்களிடத்திலே ஒரு போருக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு செல்வதற்காக வேண்டி எல்லா விதமான தயாரிப்புகளோடு தோழர்களிடத்திலே கூறி அனைவர்களையும் தயாராக இருக்க சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரிடத்திலேயும் சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லும் பொழுது நிறைய சஹாபாக்கள் ஊரிலே இருக்கின்ற நான்கில் மூன்று சதவீத சஹாபா பெருமக்கள் ஆண்களில் உள்ள அனைத்து சஹாபாக்களும் என்ன செய்தார்கள்? கிளம்பி விட்டார்கள். சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்களை தவிர்த்து அந்த கூட்டத்திலே உள்ள அந்த ஊரிலே உள்ள ஒட்டுமொத்த ஆண் சஹாபாக்கள் அனைவர்களும் கலந்து கொண்டார்கள். அப்படி போர் நாள் வருகிறதுனா எல்லா விதமான சஹாபாக்களும் அவர்களுடைய ஆயுதங்களை தயார் செய்து அவர்களுக்கு உரித்தான ஆடைகளை வைத்து அவர்களுக்கு உரித்தான உணவு பண்டவதாத்திரங்களை வைத்துக்கொண்டு தயாரித்து வைத்துக்கொண்டு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த சமயம் மூன்றே மூன்று தோழர்கள் மாத்திரம் மூன்றே மூன்று தோழர்கள் மாத்திரம் என்ன செய்யவில்லை, போரிலே கலக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்திலே நின்று நசியத்து செய்கிறார்கள். ஓ என் சஹாபா பெருமக்களே, நாம் செல்லுகிறோம், போருக்கு செல்லுகிறோம், நம்முடைய விஷயங்கள் நம்முடைய நடத்தைகள் எப்படி இருக்க வேண்டும், பெண்களை என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது, சிறுவர்களை அடிக்கக்கூடாது, பெரியவர்களை துன்புறுத்தல் செய்யக்கூடாது, எவர்கள் வாளேந்தி வருகிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் பதில் சொல்ல வேண்டும் என்று நிறைய உபதேசங்களை கூட்டத்திற்கு சொல்லி சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி நடத்தி செல்லுகிறார்கள். அன்பானவர்களை, வழி நடத்தி சென்று மக்காவிற்கு செல்லுகிறார்கள் வழி நடத்தி. பின்பு இங்கு மூன்று தோழர்கள் மாத்திரம், ஒரு தோழர் தங்களுடைய வீட்டிலே நிறைய தோட்டங்கள் இருக்கின்றன, தங்களுடைய வீட்டிற்கு பின்புறம் தோட்டம் நிறைய இருக்கின்றன. அது ஒரு கனியினுடைய சீசன் காலமாக இருந்தன. அந்த சமயம் நிறைய கனிந்து காய் காய்கள் எல்லாம் கனிந்து அதிகமான அறுவடைகள் செய்யக்கூடிய காலமாக இருந்தன. ஒரு தோழர் அவர் என்ன செய்தார் தெரியுமா? பார்த்தார், போருக்கு சென்றால் இந்த கனிகள் எல்லாம் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை, எனவே நாம் இதை பார்த்து கொண்டு நம் வீட்டிலே தங்கிவிடுவோம் என்று ஒரு சோ ஒரு யோசனையோடு போருக்கு கலக்காமல் அவர் என்ன செய்கின்றார், தங்களுடைய வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது நபர் அவர் உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார். மூன்றாவது நபர் திடகாத்தனமாக இருக்கிறார். ஆனால் என்ன முடியவில்லை, ஆயுதங்கள் எல்லாம் இருக்கின்றன, ஆனாலும் அவருக்கு மனத்தயக்கம், நாம திரும்பி வீட்டுக்கு வருவோமா இல்லையா என்று. அன்பானவர்களே, மூன்று விதமான நபர்கள் மாத்திரம் போருக்கு செல்லவில்லை. அன்பானவர்களே, மூன்று நபர்கள் மாத்திரம் போருக்கு செல்லவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்து முடிக்கிறார்கள். முடித்துவிட்டு எல்லா விதமான கனிமத்து பொருட்களையும் அள்ளிக்கொண்டு நபி அவர்கள் பேருரை ஆட்டுகிறார்கள். சஹாபாக்களுக்கு பேருரை ஆற்றும் பொழுது ஒரு சமயம் கேட்கிறார்கள், இந்த மூவர் எங்கே? இன்ன மகனை சொல்லி பேரை சொல்லி அந்த மூன்று சஹாபாக்கள் எங்கே என்று கேட்க, யா ரசூலல்லாஹ், அவர் எங்களை தான் பின்தொடர்வதாக கூறினார், ஆனால் வரவில்லை என்று சொல்ல, ஆம், இன்னொரு மற்றொருவர் என்ன ஆயிற்று, அவர் அவரும் அவ்வாறே யா ரசூலல்லாஹ் என்று மூவரின் மீதும் மூன்று விதமான நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி சஹாபாக்கள் நபீரிடத்திலே சொல்லினார்கள். பின்பு அந்த மூன்று சகோதரர்களும் தங்கள் போருக்கு போகவில்லை என்ற மூன்று விதமான அவல நிலையங்களோடு இறுதி வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது என்ன செய்வார்கள், நம்மின் மீது கஷ்டம் கொள்ளுவார்களோ என்று பயந்து பயந்து தங்களுடைய வீடுகளிலே போருக்கு செல்லாமல் பின்வாங்கியவர்களாக வீட்டிலே தங்கிக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய படை வெற்றி கண்டு மீண்டும் ஊருக்கு மதீனத்து முனவ்வராவிற்கு திரும்புகிறனர். திரும்பிய பொழுது அந்த மூன்று தோழர்களை பற்றி கேட்கப்பட்டது. அந்த மூன்று தோழர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் ஏன் போரிலே கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டவுடன், யா ரசூலல்லாஹ், நான் அவர்களை அழைத்து வருகிறேன் என்று இரு சஹாபி அவர்களை மூவரையும் அழைத்து வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவிற்கு வந்தார்கள் என்று சொன்னால், ஏதேனும் ஒரு பிரயாணம், ஏதேனும் ஒரு போர் வந்தார்கள் என்று சொன்னால், வீடுகளிலே நுழைவதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம், பள்ளியிலே வந்து இரண்டு ரக்காத் தொழுது துஆ செய்துவிட்டு தான் என்ன செய்வார்கள், வீடுகளுக்கு நுழைவார்கள். அன்பானவர்களே, அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய போரை முடித்துவிட்டு வெற்றி கண்டு அல்லாஹ்விடத்திலே தொழுது மன்றாடி துஆ செய்கிறார்கள். அந்த சமயம் பார்த்து மூன்று நபர்களும் வருகிறார்கள். மூன்று நபரும் வந்து நாயகம் என்ன சொல்ல போகிறார்கள் என்ற அதிர்ச்சியோடு மூன்றுவரும் தயங்கித்து தயங்கித்து என்ன செய்கிறார்கள், நின்று நின்று பார்க்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு திரும்ப அமர்கிறார்கள். திரும்பி அமரும் பொழுது மூவரும் தங்களுடைய காரணங்களை சொல்லுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இவ்வாறு போருக்கு வரவில்லை, நான் இவ்வாறு போருக்கு வரவில்லை, எனக்கு என்ன காரணம், என்ன சிரமம் என்பதாக சொல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பற்றி உரித்தான உங்களை பற்றி உரித்தான விஷயம் நாளை ரப்புல் ஆலமீன் எனக்கு சொல்லினால் நான் உங்களை மன்னிக்கின்றேன் அல்லவா, நான் அல்லாஹ் என்று சொல்லுகிறானோ அதை நான் உங்களுக்கு நான் செயல்படுத்துவேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டார்கள். அன்பானவர்களே, விடுகிறது காலை, மூன்று பேர் மத்தியில் உள்ளான ஆயத்தும் இறங்குகிறன. அவர்கள் மூவரிடத்திலேயும் நாற்பது நாள் எந்த ஆணும் எந்த பெண்ணும் எந்த குழந்தையும் யாரும் பேசக்கூடாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான். இது நாற்பது நாளாக கட்டளையிடப்படவில்லை, பொதுவான கட்டளையாக இருந்தன. அவரிடத்திலே எந்த ஆணும் பேசக்கூடாது, எந்த பெண்ணும் பேசக்கூடாது என்று அவர்களை துன்புறுத்தினார். துன்புறுத்திய வண்ணமாக அவர்களுக்கு படிப்பினை கொடுக்கும் விதமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி அவர்களுக்கு வஹியை இறக்கி தந்தான். அவ்வாறே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவர் எல்லோருக்கும் கட்டளையிட்டார்கள். இந்த மூவரும் தங்களுடைய நாற்பது நாட்கள் அவர்கள் இருந்த நாளே மிகப்பெரிய ஒரு நாளாக எந்த சஹாபாக்களும் பேசவில்லை, எந்த மனைவி எந்த பெண்களும் பேசவில்லை. ஏன்? தங்களுடைய உயிருக்கும் மேலாக கருதப்படக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை கூட எங்களிடத்திலே பேசாமல் இருந்த அந்த நாற்பது நாட்கள் வழி தருகின்றது. அப்பேற்பட்ட அந்த நாற்பது நாட்களை நாங்கள் சுத்தமாக அறவே வெறுக்கின்றோம் என்பதாக அந்த மூன்று விதமான சஹாபிகள் சொன்னார்கள். ஏன் இவர்கள் இந்த நில இந்த அளவிற்கு கொடிய விதமான முறையிலே இவ்வளவு பெரிய தண்டனைக்குட்பட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே உண்மையை மாத்திரம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயங்களை செயல்படுத்த வேண்டும். அவர்கள் என்ன செய்யவில்லை? போருக்கு கட போறவர்களின் மீது கடமையானது. ஆனால் அவர்கள் என்ன செய்யவில்லை? ஏற்று நடக்கவில்லை. நாயகத்திடத்திலே அவர்கள் ஏற்று நடக்காமல் இருந்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய தண்டனை தந்திருக்கிறான். அன்பானவர்களே, நமக்கு இருக்கின்ற எவ்வளவு பெரிய கடமைகள்லாம் இருக்கின்றன. தொழுகை முதல் கலை தலை முதல் கால் வரை எவ்வளவு இஸ்லாத்தினுடைய கடமைகள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மின் மீது விதித்திருக்கின்றான். அதை அனைத்தையும் நாம் ஒரு கால் சிந்திக்க வேண்டும். அதை சரிவர நிறைவேற்றுகின்றோமா என்று. அதை நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹ் நம்மின் மீது எவ்வளவு கோபம் கொண்டவனாக இருப்பான். எனவே தௌபா செய்து மீண்டு இறைவனுக்காக வேண்டி நல் அமல்கள் புரிகின்ற நல்லதொரு நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்குவானாக என்று கூறிக்கொண்டவனாக எனதுரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.